சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக 30 ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள், மற்றும் ஒரு சிறப்பு செய்தி பகுதியினூடாக சந்திக்கிறோம். இன்னைக்கும் ரொம்பவே முக்கியமானது, தீவிரமாக கலந்து ஆலோசிக்கப்படுகின்ற, இப்போது இது சட்டமாக மாறுமா என்கின்ற கேள்வியோடு இப்போ நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். அது சம்பந்தமா பார்க்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. சுவிஸினுடைய ஸ்கீ பாதைகள்ல வந்து மது வரம்புக்கு உட்பட போகுதா, மது அருந்துறது கொஞ்சம் கட்டுப்பாடுகளோட வரப்போகுதா அப்படி என்ற ஒரு விவாதம் ஒண்ணு. அதாவது இத்தாலி மாதிரியே வந்து சட்ட வரம்புகள் வரப்போகுது அப்படி என்ற தீவிர விவாதமா தான் இது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பேச்சு. அது சம்பந்தமா பார்க்க போறோம். சுவிட்சர்லாந்து என்னாலே சுற்றுலா தான். அதையும் தாண்டி சுற்றுலாவில ஸ்கீயிங்ன்றது பேர் போனதா மாறி இருக்கு. அதுவும் ஸ்கீ ரிசோர்ட்டுகள்ல மது அருந்திட்டு வந்து ஸ்கீ பண்றது சாதாரணமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. இருந்தாலும் ஸ்கீயிங் செய்யறதுக்கு சட்டபூர்வமான வரம்புகள் விதிக்க வேண்டுமான்ற விவாதம் தான் இப்போ பொது சமூகத்தையும் தாண்டி அரசியல்ல குதிச்சிருக்கு, தீவிரம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த விவகாரத்துல வந்து ஆதரவாளர்கள் எப்படி பார்க்கறாங்க? அண்டை நாடான இத்தாலியினுடைய நடைமுறையை முன்மாதிரியா எடுத்துக்கொள்ளணும், அங்கேயும் இது சம்பந்தமான வரம்புகள் இருக்கு அப்படின்னு வலியுறுத்துறாங்க. அதே நேரத்துல எதிர்ப்பாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சுற்றுலாத்துறை இது அதிகமா பாதிக்க போகுது, தனிப்பட்ட பொறுப்பு தாங்க இதுக்கு முக்கியம், அவங்க அவங்க அதுக்கான பொறுப்பெடுத்தா இது சம்பந்தமா எந்த தீவிரமான போக்கும் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. சுவிட்சர்லாந்து எடுத்துக்கிட்டா பல ஸ்கீ நாடுகளை போலத்தான் ஸ்கீயினுடைய கலாசாரத்தினுடைய ஒரு பகுதியா மது அருந்துறது பரவலா இருக்கு. ஆனா Swiss Council for Accident Prevention என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? ஒரு தரவை வெளியிடுது. கடந்த ஆண்டு மாத்திரமே சுவிஸ் ஸ்கீ பாதைகள்ல 60,000க்கு மேற்பட்டவங்க விபத்துக்குள்ளாயிருக்காங்க. இதனால ஆண்டுக்கு 600 மில்லியன் சுவிஸ் பிராங்க் அளவுல செலவு ஏற்படுதுன்னு சொல்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே மது அருந்திட்டு ஸ்கீயிங் பண்றதான் காரணம் அவங்க சொல்றதால மது அருந்திட்டு ஸ்கீயிங் செய்யறதை கட்டுப்படுத்துற விதமா தான் சட்ட மாற்றங்கள் குறித்து இப்போ அரசியல் வட்டாரம் எல்லாம் சிந்திக்க துவங்கி இருக்கு. இத்தாலியில கடந்த 4 ஆண்டுகளா எடுத்துக்கிட்டா ஸ்கீயிங் அதோட ஸ்னோ போர்டிங் செய்கிற நேரத்துல ரத்தத்துல இருக்கக்கூடிய மது அளவை பரிசோதிப்பாங்க. அதாவது அது ஒரு லிட்டருக்கு 0.5 கிராம் இருக்கணுமா. இந்த வரம்பை மீறிச்சுன்னு வச்சுக்கொள்ளுங்க, 250 இருந்து 1000 யூரோ வரைக்கும் அபராதம் விதிக்கிறாங்க. அதையும் தாண்டி மது போதையில நீங்க மத்தவங்களுக்கு இல்லைன்னா சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கிறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க, அபராத தொகை இரட்டிப்பாக உங்க தலையில வந்து விழுந்துடும்ன்றது ரொம்பவே முக்கியம். அதையும் தாண்டி மிக முக்கியமானது, ஐரோப்பாவிலேயே இத்தாலியோட சேர்ந்து போலாந்துல மாத்திரம்தான் இப்படியான மது வரம்புக்கான கட்டுப்பாடுகள் இருக்கு. இப்போ இந்த முறையை ஆய்வு செஞ்சு சுவிட்சர்லாந்திலையும் விதிமுறைகளை அமுல்படுத்த வேண்டும் என்ற கருத்து தான் சுவிஸ் பெடரல் பார்லிமெண்ட் வரைக்கும் இப்போ ஆதரவு பெற ஒரு விவாதமா மாறி இருக்கு. இந்த யோசனைக்கு ஆதரவா பேசுறவங்க எப்படி பேசுறாங்கன்னா, மது அருந்திட்டு ஸ்கீயிங் செய்யறது ஒண்ணுதான், மது போதையில வாகனம் ஓட்டுறதும் ஒண்ணுதான், அதுல பெரிதா வேறுபாடே இல்லை அப்படின்றாங்க. மது அருந்துறது எதிர்வின வேகத்தை குறைக்கிறதோட சமநிலை அதோட ஆழ உணர்வுகளையும் பாதிக்குது. இது வந்து ஸ்கீயிங் மாத்திரம் இல்லாம சுற்றி இருக்கிற மத்தவங்களுக்கும் பேராபத்தா அமையக்கூடும் அப்படின்னு அவங்க சுட்டி காட்டுறாங்க. EVP கட்சியை சேர்ந்த தேசிய கவுன்சிலர் மார்க் ஜோஸ்ட் என்ன சொல்றாரு, ஊடகங்களுக்கு ஸ்கீயிங்க கார் இல்லைன்னா சைக்கிள் ஓட்டுறதுல இருந்து வேறுபடுத்தி பார்க்கறதுக்கு பெருசா காரணங்கள் இல்லை அப்படின்றாரு. மது அருந்துறது ஸ்கீயிங்கினுடைய ஒரு அனுபவமா சிலருக்கு இருக்கலாம். ஒரு வரம்பு விதிக்கிறது அவங்களுடைய மகிழ்ச்சிக்கு தடை அமையாது, மாறா தடுப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்துறது, அபாயங்களை குறைக்கிறதுன்னு தான் அவங்க எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு மாறா இந்த யோசனை நடைமுறையிலிருந்து சாத்தியமான சந்தேகத்தை எதிர்ப்பாளர்கள் எழுப்புறாங்க. சோசியலிஸ்ட் கட்சியை சேர்ந்த தேசிய கவுன்சிலர் ஆண்ட்ரியா ஸ்ரீட் எடுத்துக்கிட்டோம்னா, ஸ்கீ பாதைகள்ல ரத்த மது வரம்பு அமல்படுத்துறது ரொம்பவே கடினமானதா இருக்கும்ன்றாங்க. தேசிய கவுன்சிலர் ரெட்டோ நோஸ் என்ன சொல்றாருன்னு தெரியுமா? விபத்து ஏற்பட்டா ஏற்கனவே இருக்கிற விதிமுறைகள் போதுமானது, புதிய நடவடிக்கைகள் இதுக்கு அவசியமே இல்லை அப்படின்றாங்க. இது வந்து சுற்றுலாத்துறைக்கு மேலும் மேலும் பாதகமான ஒரு விஷயமா தான் அமையும், சுற்றுலா பயணிகள் வாரத்தையே தவிர்த்துருவாங்க அப்படின்றாங்க. அவர் தலைமை வகிக்கக்கூடிய சுவிட்சர்லாந்து சுற்றுலா கூட்டமைப்பினுடைய பார்வையில் எடுத்துக்கிட்டா வரம்புகளும் தடை விதிப்புகளும் வருமான இழப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி SVP கட்சியினுடைய தேசிய கவுன்சிலர் ஆண்ட்ரீஸ் கிளார்னர் எடுத்துக்கிட்டா ஸ்கீ பாதைகள்ல போலீஸ் கண்காணிப்பா இது கொஞ்சம் அபரிமிதமானது, தனிப்பட்ட பொறுப்பு தாங்க முதன்மையானது அப்படின்னு சொல்றாரு. மது போதையில விபத்தை ஏற்படுத்துறவங்க அதுக்கான பொறுப்பை ஏத்துக்கிட்டா போதுமானா அதுக்கு கூடுதல் காவல் வளங்களை பயன்படுத்துறது தேவையற்றது, பிரயோசனமற்றது, செலவானது அப்படின்னு அவர் கருத்து வெளியிடுறார். இதனால ஸ்கீ பாதைகள்ல வந்து மது வரம்பு தொடர்பான விவாதம், பாதுகாப்பத்தோட சுற்றுலா கட்டுப்பாடு, அதையும் தாண்டி தனிப்பட்ட சுதந்திரம், இதுக்கிடையிலான சமநிலையை வந்து எப்படி அமைக்கிறது என்ற கேள்வியோட சுவிட்சர்லாந்துல வந்து ஸ்கீயிங் தொடர்பான மது அருந்துறது சம்பந்தமான விஷயம் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.